கவிப்பேரரசு வைரமுத்து அவர்களின் மூன்றாம் உலகப்போர் பகுதி 32. நியூ சயின்டிஸ்ட் பத்திரிகையில் வெளிவந்த எமிலியின் சுற்றுச்சூழல் கட்டுரைக்கு மானுடம் மற்றும் பல்லுயிர் கோவைக்கான யுனெஸ்கோ மேப் விருது கிடைத்த செய்தி பல்கலைக்கழகமெங்கும் பரவி கடைசியில்தான் வந்து விழுந்தது சின்னப்பாண்டியின் செவிகளுக்கு. ஒரு மெல்லிய பரவசம் உடம்புக்குள் பரவுகிறதே, அது ஏன்? மனசின் மர்ம பிரதேசத்திற்குள் ஒரு மயிலிறகு மழை பொழிகிறதே, அது எதனால்? அவளுக்கு ஒரு மேன்மை என்றால் எனக்கேன் சிலிர்க்கிறது? என்னை கேலி செய்து கொண்டே என் மனசு நழுவுகிறதா? அவள் மீது நான் கொண்ட மதிப்பு பிரியமாய் பழுக்கிறதா? வெள்ளைக்காரி என்ற பேய் பிடித்து ஆட்டுவதாய் அம்பலக்கல்லில் சொன்னானே அண்ணன் முத்துமணி. இதுவரைக்கும் பார்த்ததில்லையே இப்படி ஒரு அழகான பேயை. புரியவில்லையே, பிடிப்பதற்கு பேய் தயாரென்றால் ஆடுவதற்கு நானும் தயாரா? இல்லை, பேய்க்கு என்னை பிடிக்காமலே பேய் பிடித்ததாய் ஆடுகிறேனா? வயதான சிலரை பார்க்கும்போது அவளுக்குள் சுரக்கும் ஆக்சிடோசின் என்னை பார்க்கும்போது ஈரம் கசிந்திருக்காதா எப்போதாவது? அவள் மீது சற்றே சரியும் என் உணர்வு சரியா தவறா? எல்லா சரிகளும் முற்றும் சரியல்ல, எல்லா தவறுகளும் முற்றும் தவறல்ல. இது சரிபோல் ஒரு தவறு, தவறு போல் ஒரு சரி. சரி, என் பங்குக்கு அவளை நானும் வாழ்த்து விடுகிறேன். விருந்தினர் விடுதியில் தனித்திருந்தாள் எமிலி. பூங்கொத்துகள் புடைசூழ. வட இந்திய பயணம் முடிந்து நேற்றுதான் திரும்பியிருந்தாள். சிவப்பாய் செழிப்பாய் கல்லொன்று மலர்ந்தது போல் திண்மையாய் திகழ்ந்த ஒற்றை ரோஜாவை நீட்டி, வாழ்த்துக்கள் எமிலி என்றான் சின்னப்பாண்டி. ஒற்றை ரோஜா கண்டதும் 100 ரோஜாக்கள் மலர்ந்தன அவள் உதட்டிலும் முகத்திலும். நன்றி என்றாள் உடல் மலர்ந்து. உள்ளங்கையில் பூவை தடவினாள். அடியே என் அமெரிக்க ராஜாத்தி, அந்த ரோஜா மலரின் அடியடுக்கில் என் இதயத்தை ஒளித்து வைத்திருக்கிறேன். பத்திரம், பூவோடு என் இதயத்தையும் வாட விட்டு விடாதே. சின்னப்பாண்டி கொடுத்த ஒற்றை ரோஜாவை மட்டும் அவள் கைப்பையில் இட்டு கொண்டாள். ஏன் இத்தனை பூக்கள் இருக்க என் பூவை மட்டும்? பாலித்தீன் பைகளில் அடைக்கப்பட்ட பூக்களெல்லாம் சிறை கைதிகள். உங்கள் ஒற்றை ரோஜா மட்டும்தான் சுதந்திர பிரஜை. சுதந்திரம் பிடிக்கும் எனக்கு. அவள் சிரித்துக்கொண்டே தன் தலைமுடி கோதினாள். சொல்லடி பெண்ணே, எப்போது கோதப் போகிறாய் கலைந்த என் மனதை? தொலைக்காட்சி கேமராக்கள் முற்றிலும் முற்றுகையிட்டிருந்தன எமிலியை. மெல்லிய ஒப்பனையோடு வீற்றிருந்தாள் அவள் வெண் தேவதையாய். சின்னப்பாண்டியின் கண்கள் எதேர்ச்சையாய் பார்ப்பது போல அடிக்கடி இச்சையாய் பார்த்து கொண்டன அவள் கால் மேல் காலிட்டு அமர்ந்திருந்த கர்வ அலங்காரத்தை. பேட்டி தொடங்கியது. யுனெஸ்கோ விருது பெற்ற உங்களுக்கு வாழ்த்துக்கள். நன்றி மேடம், நீங்கள் அழகாக இருக்கிறீர்கள். ஒரு வணிகச் சேனல் வழிந்தது. அழகு என்பது அவரவர் மனசில் உண்டாகி கிடக்கும் பிம்பத்தின் ஒப்பீடு. எது சிதைகிறதோ அழிகிறதோ அதுதான் அழகு. என்னை பொறுத்தவரை உண்மைதான் அழகு. இந்த பேட்டியில் நீங்கள் உண்மையை மட்டும்தான் பேசுவீர்களா? ஏன் பொய் சொல்ல வேண்டுமா? பொய் என்பது அச்சம். நிறுவனங்களையும் நபர்களையும் சார்ந்திருப்பவர்கள்தான் பொய் சொல்வார்கள். உண்மை என்று நம்புகிறவைகளை நான் பேசுகிறேன்.
இந்த விருதை யாருக்காவது காணிக்கை செலுத்த விரும்புகிறீர்களா? தூக்கம் விழித்த என் இரவுகளுக்கு. உங்கள் பார்வையில் எப்படி இருக்கிறார்கள் இந்தியர்கள்? பணக்காரர்கள் செல்வத்தில் மன அழுத்தத்தோடு, ஏழைகள் வறுமையில் மகிழ்ச்சியோடு. நீங்கள் மதிப்பது சட்டங்களை விட தர்மங்களை மதிக்கும் கிராம மக்களை. வருந்தியது அமிர்தம் போன்ற இளநீரை 6 ரூபாய்க்கு விற்றுவிட்டு 12 ரூபாய்க்கு கோக் குடிக்கும் கூட்டத்தை பார்த்து. ஆச்சரியப்பட்டது எங்கள் அமெரிக்க பணத்தில் $3 ஓர் ஆணும் $2 ஒரு பெண்ணும் இன்னும் இந்தியாவில் கூலிக்கு கிடைப்பதை பார்க்கும்போது. எங்கள் தமிழ்நாட்டில் உங்களை பெரிதும் கவர்ந்தது தூக்கணாங்குருவிக்கூடு. மனிதனுக்கு முன்னோடியாய் பறவைகளின் முதல் தொழில்நுட்பம். கோடி ஆண்டுகளாய் அருந்து போகாத மரபு தொழில் தொடர்ச்சி. ஒரு தூக்கணாங்குருவி தன் கூட்டை 18 நாளில் கட்டுகிறது. 500 முறை பறந்து பறந்து ஆயிரம் ஆயிரம் புல் இழைகளை புதர்களில் சேகரிக்கிறது. குளத்து களிமண் திரட்டி கூட்டுக்குள் கட்டுகிறது விளக்கு மாடத்தை. சிறகொடிந்த மின்மினி பூச்சிகளால் கூட்டுக்கு விடிவிளக்கேற்றுகிறது. எண்ணிக்கையில் இன்று குறைகின்றனவாம் இந்த குருவி கூடுகள். பறவைகள் பாதுகாப்பு இயக்கம் இந்தியாவில் இன்னும் தீவிரமாக வேண்டும். அவள் ஆங்கிலம் பேசும் அழகை ரசிப்பதா அல்லது அழகே ஆங்கிலம் பேசுகிறதே அதை ரசிப்பதா? அவள் உதட்டு மொழியிலும் உடல் மொழியிலும் காதலாகி கசிந்து கவிதை மல்கி நிற்கிறான் சின்னப்பாண்டி. எங்கள் கலாச்சாரத்தில் நாங்கள் எதை விட்டுவிட வேண்டும், எதை விட்டுவிடக்கூடாது? ஜாதி கட்டமைப்பை விட்டுவிட வேண்டும், குடும்ப கட்டமைப்பை விட்டுவிடக்கூடாது. இந்தியாவில் உங்களுக்கு கவலை தரும் பொருள்கள் என்ன? லஞ்சமும் கங்கையும். ஒன்று கூடிக்கொண்டே போகிறது, ஒன்று குறைந்து கொண்டே வருகிறது. லஞ்சம் பெருக பெருக இந்தியாவின் விழுமியங்கள் நொறுங்குகின்றன. கங்கை உருக உருக சமவெளிகளில் வாழும் 40 கோடி இந்தியர்களின் உயிராதாரம் தீரப்போகிறது. இது உங்கள் துயரம் மட்டுமல்ல, உலகத் துயரம். கிரீன்லாந்தின் ஐஸ்லாந்து இன்னும் 100 ஆண்டுகளில் முற்றிலும் உருகி முடிந்துவிடும் என்கிறார்கள். அதனால் அரை மீட்டர் உயரமாகுமாம் கடல் மட்டம். கங்கையை உண்டாக்கும் இமயப்பனி உருகி முடிக்க 25 ஆண்டுகள் போதுமாம். இயற்கைக்கு எதிராய் தொடுத்த போரில் மனிதன் அழியப் போகிறான். எல்லாம் புவி வெப்பமாதலின் அபாய அறிகுறி. புவி வெப்பமாவதில் அமெரிக்காவின் பங்கு கணிசமானது என்பதை ஒப்புக்கொள்கிறீர்களா? தயக்கமில்லை. கரியமிலவாயு வெளியேற்றத்தில் எங்கள் நாட்டின் பங்கு 22% என்பதை ஒப்புக்கொள்கிறேன். உலக வெப்பத்தை உயர்த்துவதில் பெரும்பங்கு வகித்துவிட்டு கியோட்டோ உடன்படிக்கையை நிராகரித்து உங்கள் நாடு வெளியேறியது உங்களுக்கு உடன்பாடா? அது அரசியல், ஆனால் அது எனக்கு உடன்பாடில்லை. எண்ணெய் வள நிறுவனங்களின் தேர்தல் நிதிக்காகவும் தீராத வற்புறுத்தலுக்காகவும் எங்கள் அதிபர் இணங்கியிருக்கக்கூடும். அதே நிலைப்பாடு தொடர்ந்தால் நான் அமெரிக்காவையும் எதிர்த்தே எழுதுவேன்.
கிராம யாத்திரை போயிருந்தீர்கள், எப்படி உணர்கிறீர்கள் இந்திய சமூகத்தை? அடிப்படையில் இந்தியா வணிக சமூகம் அல்ல, விவசாய சமூகம். ஆனால் சிறுபான்மை வணிகம் பெரும்பான்மை விவசாயத்தை மென்று தின்று கொண்டிருக்கிறது. சேவை, உற்பத்தி என்ற இரண்டு தளங்களில் சமமாக இயங்க வேண்டிய ஒரு தேசத்தில் சேவைத்துறை விரிந்து கொண்டே போகிறது, உற்பத்தி துறை சுருங்கிக் கொண்டே வருகிறது. குழந்தையின் பிறந்த நாளில் விருந்துக்கு வந்தவர்கள் உண்டுகளிக்க கவனிக்கப்படாத குழந்தை பட்டினி கிடப்பது மாதிரி விவசாய நாடு என்று சொல்லப்படும் தேசத்தில் விவசாயிதான் பட்டினி கிடக்கிறான், தற்கொலைக்கும் தள்ளப்படுகிறான். இந்த விவசாய விபத்துக்கு என்ன காரணம்? என்ன காரணங்கள் என்று பன்மையில் கேளுங்கள். முக்கியமாய் மூன்று சொல்வேன். புவி வெப்பமாதல், தாராளமயமாதல், தனியார் மயமாதல். விளக்க முடியுமா? முதலில் தண்ணீர் வேண்டும், விவசாயத்துக்கல்ல எனக்கு. செய்கை செய்தாள். சின்னப்பாண்டி ஓடிப்போய் குடிதண்ணீர் கொடுத்தான். அவள் ரோஜாப்பூ வாய்வழியே நுழைந்த தண்ணீர் கழுத்தென்ற சங்கு கண்ணாடியில் இறங்குவது தெரிந்தது. ஒரு மல்லிகை கைக்குட்டையால் வாய் துடைத்தாள். தொடர்ந்தாள். புவி வெப்பமாதலில் பருவநிலை மாறிவிட்டது என்பது உலக உண்மை. மழை அற்றுப்போவது மட்டுமல்ல பருவநிலை மாற்றம். பகிர்ந்து பெய்ய வேண்டிய மழை ஒரே இடத்தில் ஒரே காலத்தில் கொட்டி தீர்த்து குடிகெடுப்பதும் பருவநிலை மாற்றம்தான். உங்கள் சிரபுஞ்சியில் மழை குறைகிறது. மழையை ஒரு சொல்லாக மட்டுமே அறிந்திருந்த குவைத் திடீரென்று வெள்ளக்காடாகிறது. ஒரு பைத்தியக்காரனைப் போல முன்முடிவு இல்லாமல் நடந்து கொள்ளும் இந்த பருவநிலை மாற்றத்தால் இந்திய விவசாயத்தின் மரபு வழி நம்பிக்கை உடைந்து போய்விட்டது. அடுத்த நூற்றாண்டுகளில் கணிப்புகளை மீறிய நிகழ்வுகள் நேரலாம் என்று கருதப்படுகிறது. கடந்த நூற்றாண்டுகளில் இந்திய வெப்பநிலை 0.48 டிகிரி செல்சியஸ் கூடியிருக்கிறது. உலக வெப்பநிலை மட்டும் 4 முதல் 5 டிகிரி செல்சியஸ் வரை உயர்ந்தால் ஐரோப்பாவின் ஒரு பகுதியும் மத்திய கிழக்கின் பெரும்பகுதியும் வாழ்தகுதி இழந்து போகும். 6 டிகிரி செல்சியஸ் அதற்கு மேலும் உச்சபட்சத்தில் மனித இனத்தில் பாதி மரித்து போக வாய்ப்பிருக்கிறது. இயற்கையை விட்டு வெகு தூரம் போய்விட்ட மனித நாகரீகத்தை இயற்கையின் மடிக்கே மீண்டும் இயன்றவரை இழுக்க வேண்டிய சூழலில் இருக்கிறோம் நாம். வாதத்தை எப்படி எடுத்து வைக்கிறது வார் இந்த வசீகர பிசாசு. சின்னப்பாண்டி எமிலியை செல்லமாய் திட்டி திட்டி சிலாகித்து கொண்டான். அடுத்து தாராளமயத்தில் இடிந்து கிடக்கிறான் இந்திய விவசாயி. இந்திய விவசாயத்தின் திடீர் வீழ்ச்சி சர்வதேச நிதியத்தின் கடன் வாயில் கொண்டு போய் நிறுத்தியது இந்தியாவை. நிதியம் விதித்த நிபந்தனைகள் தாராளமயமாக்கலில் தொடங்கி தனியார் மயத்தில் முடிந்தது. அரசு விதைப்பண்ணைகள் மூடப்பட்டதில் விதைகள் விலையேறிவிட்டன. போலி விதைகள் சந்தைக்கு வந்துவிட்டன. ஏக்கருக்கு 70 ரூபாய் விற்ற விதை 1000ஐ தொட்டது. விளைச்சலுக்கும் விதைக்குமான இடைவெளி ஆள் தாண்ட முடியாத அகலபாதாளமாய் விரிந்தது. என்ன செய்வார்கள் உங்கள் ஏழை விவசாயிகள்? உணவுப் பயிர் துறந்து பணப்பயிருக்கு தாவினார்கள். நெல்லும் சோளமும் கோதுமையும் விளைந்த நிலத்தில் கரும்பு, மிளகாய், பருத்தி, புகையிலை ஆக்கிரமித்தன. ராட்சச பசி கொண்ட அந்த பணப்பயிர் உரம்போடு உரம்போடு என்று ஏழை விவசாயிகளை எச்சரித்து நச்சரித்தன. உரத்துக்கான சர்வதேச சந்தை அந்த பற்றாக்குறையை பணமாக்கியது.
உர விலையை 300% உயர்த்தி உறிஞ்சியது. புவி வெப்பமாதலில் விவசாயிகளின் வானம் மூடப்பட்டு விட்டது. தனியார் மயமாக்கலில் விதை பிடுங்கப்பட்டு விட்டது. உலகமயமாக்கல் என்ற பந்தயத்தில் அவன் கால்கள் வெட்டப்பட்டு விட்டன. இவையெல்லாம் அறிந்தும் அறியாமலும் கிரிக்கெட் பார்த்துவிட்டு பின்னிரவில் தூங்கி நண்பகலில் விழிக்கிறார்கள் மதிப்புமிக்க தேசத்தின் தலைவர்கள். நாங்கள் சொன்னால் நம்ப மாட்டார்கள் பெண்ணே, நீ சொல், நிறைய சொல். ஓசையில்லாமல் கைதட்டி கொண்டான் சின்னப்பாண்டி. இந்தியாவில் உடனே களைய வேண்டிய பேதம் என்ன? உணவு வித்தியாசம். எங்கோ வெயிலில் உழைக்கும் வேர்வை வர்க்கம் ஊட்டச்சத்தில்லாத உணவை சாப்பிடுகிறது. வேர்வைக்கே வேலையில்லாத ஏர்கண்டிஷன் வர்க்கம் அளவுக்கு மீறிய ஊட்டச்சத்தை உட்கொள்கிறது. இது ஒரு தேச துரோகம் என்று அறிவிக்கப்பட வேண்டும். இந்த உணவு பேதம் உலகம் முழுக்க நிலவுகிறது, ஒழிக்கப்பட வேண்டும். 410 கோடி பேர் உண்ணக்கூடிய உணவை எங்கள் 30 கோடி அமெரிக்கர்கள் தின்று தீர்க்கிறார்கள். 40 கோடி மக்கள் உண்ணக்கூடிய உணவைத்தான் உங்கள் இந்தியர்கள் 110 கோடி பேர் உண்கிறார்கள். இது மனிதனுக்கு மனிதன் செய்யும் உலக துரோகம் இல்லையா? வாழிடத்தில் உணவு தீர்ந்த பறவைகள் வலசை போக வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் வளமிக்க இடம் தேடி வலசை போக மனிதனுக்குத்தான் வாய்ப்பில்லாமல் போகிறது. இந்த பூமியில் பிடித்த இடத்தில் வாழ உலக மனிதனுக்கு உரிமை வேண்டும். உங்கள் சிந்தனை உங்கள் வயது மீறியது என்பதை ஒப்புக்கொள்வீர்களா? உலகில் பொறுப்புள்ள பெரியவர்கள் பலர் சிறுவர்கள் போல சிந்திக்கும் போது சில சிறுவர்கள் பெரியவர்கள் போல சிந்திப்பது என்ன பிழை? எல்லோரும் குறைகளைச் சொல்ல முடியும், தீர்வு சொல்ல முடியுமா? இந்திய தேசத்தின் உயிர் எது என்று கருதப்படுகிறதோ அது அந்த விவசாயம் இந்தியாவின் லாபகரமாகவும் இல்லை, கௌரவமாகவும் இல்லை. விவசாய இழப்பை தேசிய இழப்பாக கருத வேண்டும். இடைத்தரகர்களின் லாபம் உற்பத்தியாளர்களை சேர வேண்டும். படித்த பட்டதாரிகள் விவசாயத்தில் புகுந்து அதை நவீனப்படுத்தினால்தான் கவலைக்கிடமான விவசாயம் கௌரவம் பெறும். ஆண்டுக்கு 41,000 மருத்துவர்களையும் 9 லட்சம் பொறியாளர்களையும் உண்டாக்கும் இந்தியா எத்தனை வேளாண் பட்டதாரிகளை உருவாக்கி விவசாய வழியில் விட்டிருக்கிறது. இந்தியாவை நான் நேசிக்கிறேன், அதனால் இவ்வளவு சிந்திக்கிறேன். வேளாண்மை வளர்ச்சிக்கு வேறென்ன தீர்வு? தண்ணீரும் மின்சாரமும் உபரியாய் உண்டாக்கப்படாதவரை இந்தியா வல்லரசாவது கடிது. இந்த இரண்டும் பெருகிவிட்டால் இந்தியாவில் தரிசாய் கிடக்கும் 38 மில்லியன் ஹெக்டேர் நிலங்கள் முப்போகம் காணும். தண்ணீருக்கு என்ன தீர்வு? இந்திய நதிகளை இணைப்பது இருக்கட்டும், முதலில் நதிகளை வாழ விடுங்கள். மழையை காப்பாற்றுங்கள், மழையை காப்பாற்றலாம். ஒரு தேசத்தில் 33 விழுக்காடு காடுகள் வேண்டும். இருப்பது உங்கள் நாட்டில் 21 விழுக்காடுதான். உங்கள் அரசியலும் அதிகார வர்க்கமும் மலையையும் காடுகளையும் வெட்டி வெட்டி விழுங்கிக் கொண்டிருக்கின்றன. ஓர் அதிர்ச்சியான செய்தி, உங்கள் மேற்கு தொடர்ச்சி மலைக்கு ஓர் ஆபத்து காத்திருக்கிறது.
ஆபத்தா? என்ன அது? அதுவரை தனித்தனியே கேள்வி கேட்டவர்கள் மொத்தமாய் குவிந்தார்கள். திடுக்கிட்டு நிமிர்ந்தான் சின்னப்பாண்டி. சூரிய கதிரிலிருந்து நியூட்ரினோ அணுத்துகளை தனியே பிரித்தறியும் ஆய்வகம் ஒன்று அமைக்கப்படவிருக்கிறது. அதற்கு 3 கிலோமீட்டர் வரை மலை குடையப்படலாம், மலை ஊனப்படலாம், சுற்றுச்சூழல் மாசுபடலாம், விளைந்த நிலங்களும் மேய்ச்சல் காடுகளும் கையகப்படுத்தப்படலாம். இராணுவத்தின் நேரடியான அல்லது மறைமுகமான ஆதிக்கம் அங்கே அரசோச்சலாம். கைவிடப்பட்ட சுரங்கங்களில் இந்த ஆய்வை நிகழ்த்துவதை விட்டுவிட்டு இருக்கும் மலையை சிதைக்கும் முயற்சியை எப்படி ஏற்றுக்கொள்வது? மக்கள் போராடக்கூடும் அல்லது போராட வேண்டும். உங்கள் அடுத்த முயற்சி? அமெரிக்கா சென்றதும் இந்திய சுற்றுச்சூழல் பற்றி ஒரு சிறு ஆய்வு நூல். இந்தியாவில் உங்களுக்கு பிடித்தது? தாஜ்மஹால், மாமல்லபுரம், மீனாட்சி அம்மன் கோயில், அட்டனம்பட்டி மற்றும் சின்னப்பாண்டி. பகுதி 33. எமிலி பேட்டியில் சொன்னது ஊருக்கெல்லாம் கேட்டுச்சோ இல்லையோ, ஊழல் தடுப்பு கண்காணிப்பு துறைக்கு சத்தமாக கேட்டுருச்சு. அரசாங்கமும் அதிகார வர்க்கமும் காடுகளையும் மலைகளையும் வெட்டி வெட்டி திங்கிறாங்கன்னு எமிலி சொன்னது நரம்புல ஊசி போட்ட மாதிரி அவங்க உச்சந்தலையில் ஏறி போச்சு. தீவிரமாக கண்காணிச்சு எல்லா ஏற்பாடுகளையும் கையில் வச்சுக்கிட்டு களத்தில் இறங்கிட்டாங்க. முத்துமணி வீட்டில் என்னைக்கும் போலத்தான் விடிஞ்சிச்சு அன்னைக்கு ராத்திரியும். 6ஆம் மாதம் புள்ளத்தாச்சி மாதிரி லேசாக வெளுக்குது கிழக்கு. டிவி பார்த்து படுக்கிற ஊர் முந்தி மாதிரி எந்திரிக்கிறது இல்லை. காக்கா குருவி போட்ட சத்தத்தில் தூங்க மூஞ்சி மரம் முழிச்சிருச்சு, ஊர் முழிக்கலை. ஏ அஜய், ரூப், இன்னமா தூங்குறீங்க? ஸ்கூல் இருக்குல்ல, எந்திரிங்க. லட்சுமிக்கு தெரியும், கத்துனா எந்திரிக்காதுக கழுதைக. கடைசியாக தொடையில் ஒரு நமட்டு நமட்டுனா தான் எந்திரிப்பா ரூப்களா. காதில் சுண்டு விரலை விட்டு ஒரு ஆட்டு ஆட்டுனா தான் எந்திரிப்பான் அஜய். அவுத்த குடுமியை அள்ளி முடிஞ்சுக்கிட்டே புருஷனை பார்த்தா ஒரு பார்வை. எப்போ படுத்தாலும் இந்த ஆள் லுங்கி இடுப்பில் நிற்கிறதில்ல. அவுத்த லுங்கி அள்ளி வெள்ளி அருணாக்குடியில் ஒரு சொருகு சொருகி விட்டா. அவன் தலைமாட்டில் கொஞ்சம் மிச்சம் இருந்துச்சு, பல்லு விளக்கும்னு குடிக்க வேண்டிய சாராயம். குடிச்சிட்டு படுத்தா இந்த ஆளுக்கு கோழி கூப்பிட தான் கிறுக்கு தெளியும். போத கிறுக்கு தெளிஞ்சா தான் பொம்பளை கிறுக்கு பிடிக்கும். அப்போ தான் பொண்டாட்டி தேடும். இன்னைக்கு அப்படித்தான் இசுக்கு பிசுக்குன்னு இருக்கு. குளிச்சிருவோமா? ஏ பால்கார பையா, நீ வச்சுட்டு போ, நான் எடுத்துக்கிறேன். சத்தம் வேற மாதிரி கேட்குதே. இது பால்காரன் தட்டுற மாதிரி இல்லையே, சண்டைக்காரன் தட்டுற மாதிரி இல்லை இருக்கு. கதவை திறந்தா 7-8 ஆளுக வெறப்பா நிற்கிறாக. பார்த்தா போலீஸ் மாதிரி தெரியுது. யாத்தேய்! பயந்தவ ஒரு எட்டு பின்னுக்கு வச்சா. மொத்த போலீஸும் வீட்டுக்குள்ளே வந்து நிறைஞ்சு நிற்கிது. ஒரு டிஎஸ்பி, 2 இன்ஸ்பெக்டருங்க, ஆம்பளை போலீஸ் 2, பொம்பளை போலீஸ் 2. 7 7 ஜென்மத்துக்கு நீ தப்பிக்க முடியாதுங்கிற மாதிரி 7 போலீஸு. நாங்கள் ஊழல் தடுப்பு கண்காணிப்பு துறையிலேருந்து சோதனை போட வந்திருக்கோம். இது முத்துமணி வீடு தானே?
அவ வேர்த்து விறுவிறுத்ததுல வாய் இழுக்குது, நாக்கு குழறுது, உடம்பு உதறுது, வார்த்தை நடுங்குது. ஆமா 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 ஆரம்பிச்சிருச்சு அதிரடி. அடுத்த நிமிஷமே முதல்ல ஃபோனை துண்டிச்சாக, மின்சார அட்டை எடுத்து மீட்டர் அளவை குறிச்சாக, கார் பதிவு நம்பரை குறிச்சுக்கிட்டு சட்டுன்னு பிடுங்கிட்டாக சாவியை. வண்டி எவ்வளவு தூரம் ஓடி இருக்குன்னு கிலோமீட்டர் பதிவு பண்ணாக, கேஸ் சிலிண்டர் யார் பேரில் இருக்குன்னு எழுதிக்கிட்டாக, வீட்டுக்குள்ளே இருக்கிற ஆடம்பர பொருள் என்னன்னு ஒவ்வொன்றா அலசுறாக, குழந்தைங்க பள்ளிக்கூட கட்டணத்துக்கு ரசீது எடுத்தாக, வீட்டுக்குள்ளே இருக்கிற ஆள் வெளியே போகக்கூடாது, வெளியே இருக்கிற ஆள் உள்ளே வரக்கூடாதுன்னு வெறப்பா நிற்கிது வாசலில் ஒரு போலீஸு. இப்போ வீட்டு மதிப்பை நோட்டம் பார்க்குறாக. அது தேக்கங்கதவுதான்னு தெரிஞ்சுக்கிட்டு சதுர அடி அளக்குறாரு ஒரு இன்ஸ்பெக்டரு. கூடத்துக்கு மார்பிள், சமையலறைக்கு கிரானைட்டு, படுக்கை அறை ரெண்டுக்கும் செராமிக் டைல்ஸு, சமையல் ரூமை தவிர மீதி எல்லா ரூமுக்கும் வால் போஸ்டரு. அளக்குது எல்லாத்தையும் போலீஸு டேப்பை எடுத்து. ஐயோ என்னமோ ஒன்று ஆக போகுது, எந்திரிங்க. வீடு கழிய லட்சுமி கத்துன கத்துல விருட்டுன்னு எந்திரிச்சு குடியார தொப்பைக்கு மேலே லுங்கியை ஏற்றி கட்டி, ஏய் என்ன என்ன பதறி எந்திரிச்சு உட்கார்ந்தான் முத்துமணி. அன்னைக்கு தான் தொடையையும் நமட்டாம காதுக்குள்ள விரலையும் விடாம தானா எந்திரிச்சு உட்காருதுக பாவம் பிள்ளைக. நடக்கிறது என்னன்னு சுருக்குன்னு மூளைக்குள்ள ஏறி போச்சு முத்துமணிக்கு. சார் சார் என்ன சார் இது? அவுந்த லுங்கியை ஒரு கையில் பிடிச்சிக்கிட்டு ஒரு கையை நீட்டிக்கிட்டே ஓடி வந்தான் முத்துமணி. நீங்கள் தானே முத்துமணி, வனத்துறை வாட்சர்? ஆமாம் சார், நான் தான் சார். எங்களோட நீங்கள் ஒத்துழைச்சா ஒரு பிரச்சனையும் இல்லை. மறந்துடாதீங்க, நான் ஒரு அரசாங்க ஊழியன். பிரச்சனையே அதுதான். நாங்கள் கேட்குற ஆவணங்களை நீங்களா கொடுக்குறீங்களா, நாங்களா எடுக்கட்டுமா? மரியாதையாக மிரட்டுறாரு டிஎஸ்பி. வாரண்ட் இருக்கா சார்? வாரண்டு இல்லை. என்ன சார் போலீஸ் அதிகாரிங்க நீங்கள், வாரண்ட் இல்லாமல் சோதிக்கக்கூடாது. குற்ற விசாரணை சட்டம் 100வது பிரிவு தெரியுமா உங்களுக்கு? திகச்சு போனார் டிஎஸ்பி. இவன் சட்டம் படித்த களவாணி பயலா இருக்கானே. கலங்கி தெளிகிற தண்ணி மாதிரி குழம்பி தெளிஞ்சாரு. அதே குற்ற விசாரணை சட்டத்தில் 165வது பிரிவு தெரியுமா உங்களுக்கு? மாவட்ட நீதிபதிக்கு முன்தகவல் கொடுத்துட்டு சோதிக்கலாம்னு இருக்கு. முன்தகவல் கொடுத்தாச்சு, ஒழுக்கமாக வழிவிடுங்க, ஓரமாக உட்காருங்க. படம் எடுத்த பாம்பை படத்திலேயே குத்துன மாதிரி ஆகி போச்சு முத்துமணிக்கு. உள்ளே இருந்த ஒரு திருட்டு தைரியம் உடம்பை விட்டு ஓடி போயிருச்சு. வறண்டு போன நாக்கு அடி நாக்கில் போய் ஒட்டிக்கிட்டு இப்போதைக்கு எந்திரிக்க மாட்டேங்குது. பஞ்சு கட்டுது இன்னும் கழுவாத கண்ணு. எந்திரிச்ச உடனே வர வேண்டிய சிறுநீர் எங்கேயோ ஒரு இடத்துல ஓடி ஒதுங்கி உறைஞ்சே போச்சு. மயக்கமாக வந்து சோத்துல சாஞ்சு சரிஞ்சு முட்டுக்கால் ரெண்டையும் முட்டு கொடுத்து அதில் தலையை முட்டி தம்பையும் அத்து கிடக்கா லட்சுமி. அம்மா தோள் ரெண்டையும் பிடிச்சி தொங்கிக்கிட்டு வீட்டுக்கு ஒரு கெடுதி வந்திருக்குன்னு மட்டும் புரிஞ்சுக்கிட்டு பயந்து பதுங்கி நிற்கிதுக பிள்ளைக.
எந்த இடத்த மற்றவங்க பார்க்கக்கூடாதுன்னு மனசு நினைக்குதோ அந்த இடத்து மேலே தான் கள்ளத்தனமாக அப்பப்ப பாயும் களவாணி கண்ணு. முத்துமணி கண்ணு அடிக்கடி கட்டில் மேலே புரண்டு திரும்புறதை கண்டுபிடிச்சிட்டாரு டிஎஸ்பி. ஒரு இன்ஸ்பெக்டரையும் போலீஸ்காரனையும் கூட்டிக்கிட்டு அவரே உள்ளே போனார். தலையணையை பிதுக்கி பிதுக்கி பார்த்தாக, உரைய உருவி எரிஞ்சாக, மெத்தையை அமுக்கி அமுக்கி பார்த்தாக, புரட்டி புரட்டி போட்டாக, ஒன்றும் சிக்கலை. கட்டிலையே புரட்டி தலைகீழாக போடுங்கன்னாரு டிஎஸ்பி. பினாமி பேரில் இருக்கிற பங்கு பத்திரத்தையும் சேமிப்பு ஆவணங்களையும் கட்டிலுக்கு அடிப்பக்கமாக பசை போட்டு டேப்பை போட்டு ஒட்டி வச்சிருப்பானுங்க. தெள்ள கடைஞ்ச திருட்டு பயல்கள்னு தெரியும் டிஎஸ்பிக்கு. கட்டில் திருப்பி போட்டு பார்த்தா நூலாம்படையும் கரப்பாம்பூச்சியும் தவிர ஒன்றும் தெரியல கண்ணுக்கு. டிஎஸ்பி முகத்தில் ஈ ஆடலை. கள்ளு பிள்ளையார் மாதிரி ஒரு மூலையில் நிற்கிது கரும் பச்சை நிறத்தில் ஒரு பீரோ. பீரோ சாவி எடுங்க, நீங்களா திறக்கிறீங்களா நான் திறக்கட்டுமா? கண்ணு கலங்கி கை நடுங்கி பீரோவை திறக்கிறாள் லட்சுமி. பட்டு புடவை 16, ரொக்கம் 25,000, 7 பவுனு, 16 பவுனில் தங்கச்சங்கிலி 2, 1.25 சவரனில் தங்க வளவி 6, குழந்தைங்க வெள்ளி கொலுசுக 4, காசு மாலை 1, வைர மோதிரம் 2. இந்த நகையெல்லாம் ஏது? கல்யாணத்தில் எங்கள் அப்பா அம்மா போட்டு விட்டது, அழுது சொல்கிறா லட்சுமி. கல்யாணத்தன்னைக்கே குழந்தைக்கு கால் கொலுசும் வாங்கி கொடுத்துட்டாங்களா? சரி, கல்யாணத்துக்கு வந்ததாகவே இருக்கட்டும், கணக்கு காட்டி செல்வ வரி காட்டியிருக்கீங்களா? சார், அவ ஒரு விவரம் இல்லாதவ, அதெல்லாம் அவளுக்கு தெரியாது, பதறிட்டா முத்துமணி. சரி, நீங்கள் விவரமான ஆள், நீங்களாவது கட்டியிருக்கீங்களா? உதடு நாக்கும் உழந்து போச்சு முத்துமணிக்கு, பேச்சு வரலை. சார், வங்கி கணக்கு புத்தகம் கிடச்சிருக்கு. இப்போ தெரிய போகுது உங்கள் சங்கதி. ஒரு ஈபிக்கோ சிரிப்பு சிரிச்சுக்கிட்டே பாஸ்புக்கை புரட்டுறாரு டிஎஸ்பி. மூஞ்சி செத்து போச்சு டிஎஸ்பிக்கு. எந்த மாசத்துலையும் 12,000க்கு மேலே போடவும் இல்லை, 4,000க்கு மேலே எடுக்கவும் இல்லை. எமகாதக பயலா இருக்கானே, சட்டம் படிச்சுட்டு கொள்ளை அடிச்சிருப்பானோ. அத்தனை பதட்டத்துலேயும் முத்துமணி சுரட்ட புத்திக்குள்ள ஒரு சூழ்ச்சி ஓடிக்கிட்டே இருக்கு. ரெண்டே ரெண்டு தடயம் இருக்கு, அதுகளை மட்டும் நான் அழிச்சிட்டேன்னா என்னை நீங்கள் ஒன்றும் புடுங்க முடியாதுடி. சார், இதோ இங்கே வந்து பாருங்க. அலமாரியை திறந்த இன்ஸ்பெக்டர் அலறாரு. Royal Salute 2, Remy Martin 4, vodka 3, Black Label 4, single malt 2, அடுக்கி வச்சிருக்கு வெளிநாட்டு சரக்கு, இராணுவ அணிவகுப்பு மாதிரி. பார்த்தாலே தலை சுத்துது டிஎஸ்பிக்கு. தலைமாட்டில் மிச்சம் இருந்தது பிளாக் லேபிள், அதையும் குறிச்சுக்குங்க. அதுக்கெல்லாம் முத்துமணி அசரவே இல்லை. ஆணியில் தொங்குது அவன் சட்டை, அதுலேயே கண்ணா இருக்கு அவனுக்கு. மிஸ்டர் முத்துமணி, உங்கள் சம்பளம் எவ்வளவு? பிடித்தம் போக 10,000 சொச்சம். இந்த சம்பளத்தில் எப்படி இத்தனை வெளிநாட்டு சரக்கு வாங்க முடிஞ்சிச்சு? வாங்கினது இல்லை சார், கொடுத்தது. யாரு?
வெளிநாட்டு நண்பருக. அவங்க பேர், நாடு, முகவரி, உத்தியோகம், வருமானம், தொலைபேசி, இமெயில் ஐடி எல்லா விவரமும் எங்களுக்கு கொடுத்தாகணும். மிஸ்டர் முத்துமணி, இன்னொரு முக்கியமான கேள்வி. இந்த வீடு மொத்தம் 900 சதுர அடி. சதுர அடிக்கு குறைஞ்சது 2000ன்னு கணக்கு போட்டாலும் 18 லட்சத்துக்கு நீங்கள் கணக்கு காட்டியாகணும். எங்க எடுங்க உங்கள் ரசீதுகளை. யாத்தேய் அப்படின்னு நெஞ்ச பிடிச்சி கத்தி சட்டை இருக்கிற பக்கமாக சாஞ்சி விழுந்துட்டான் முத்துமணி. நெஞ்சு வலி, தண்ணி தண்ணி அப்படின்னு வேற கதறிட்டான். தண்ணி வர்றதுக்குள்ளே சட்டப்பைக்குள்ளே கையை விட்டு என்னத்தையோ ஒன்றை எடுத்து வாயில் போட்டு மென்று முழுங்கிட்டான். தண்ணியை வாங்கி குடிச்சுப்புட்டு, அடிக்கடி நெஞ்சு வலி வரும் சார், அந்த மாத்திரையை மென்று முழுங்கலைன்னு வச்சுக்கோங்க உசுரே போயிடும் சார். மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்குறான் முத்துமணி. நெஞ்சை தடவி கொடுக்கலாமேன்னு பொம்பளை போலீஸை வேற சைஸாக ஒரு பார்வை பார்க்குறான். என்ன மாத்திரை சாப்பிட்றீங்க? டாக்டரை நம்புவேன் சார், என்ன ஏதுன்னு கேட்க மாட்டேன். அவனை ஒரு ஓரமாக உட்கார வச்சுட்டு கழிவறை, குளியலறை, சமையலறை, கழிவு தொட்டி, மொட்டை மாடி, சுவர் எல்லாத்தையும் பங்கு போட்டு சோதிக்க பறக்குது போலீஸு. வங்கி லாக்கருக்கு பணம் கட்டுன ரசீதை மென்று முழுங்கிட்டேன். பாதி கிணற தாண்டிட்டேன், மீதி கிணறையும் தாண்டிர வச்சிரு என் வேலிகாத்த ஐயனாரே. குலசாமியை மனசுக்குள்ள கும்பிட்டு வேண்டிக்கிட்டான் முத்துமணி. சோதனை இப்போ தீவிரமாகுது. துணுமணியை எல்லாம் களைச்சி எரியிறாக, பாத்திர மண்டங்களை உருட்டுறாக. ஒரு போலீஸு சுவரை தட்டி பார்க்குது, ஒரு போலீஸு தரையை தட்டி பார்க்குது. அது வரைக்கும் இறுக்கமாக இருந்துவிட்டு இப்போ அழுக ஆரம்பிக்குதுக பிள்ளைக. 2 மணி நேரம் சோதிச்சும் விவகாரமாக ஒன்றும் சிக்கலை. இது அரிச்சந்திரன் வீடுங்கிற மாதிரி சுத்தமாக தொடச்சி வச்சிருக்கான். பிள்ளைக கதறவும் முத்துமணி எந்திரிச்சிட்டான். சார், எங்களை சோதிங்க சார், எங்கள் பிள்ளைக என்ன பாவம் செஞ்சுச்சுங்க? அதுகளை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பட்டுமா வேணாமா? கொஞ்சம் யோசிச்சு சொன்னார் டிஎஸ்பி. ஆட்சேபனை இல்லை, அனுப்பலாம். பிள்ளைகளுக்கு மதிய சாப்பாடு கொடுத்து விடணும் சார். எனக்கு தான் தெரியும் என் பிள்ளைகளுக்கு என்ன பக்குவத்தில் சோறு கலக்கணும்னு. நான் சமையல் ரூமுக்கு போகலாமா சார்? தீவிரமாக யோசித்த டிஎஸ்பி பிள்ளைக அழுகிறத பார்த்துட்டு ஒரு பக்கமாக தலையாட்டினாரு. சுவத்தில் சாஞ்சே கிடந்த லட்சுமியை தவ்வி தாண்டி சமையல் ரூமுக்கு போனான் முத்துமணி. பின்னாலேயே போச்சு ஒரு பெண் போலீஸு. அடுப்பை பற்ற வச்சான், ஒலை கொதிக்க அரிசியை போட்டான். பிள்ளைகளுக்கு கோதுமை தோசை ஊற்றி கொடுத்தான். உங்களுக்கு ஆளுக்கு ஒரு தோசை ஊற்றட்டுமா அப்படின்னு போலீஸையும் வேற கேட்டுக்கிட்டான். தயிர் சோறு பண்ணி அது நடுவில் ஊறுகாயை சம்மணங்கால் போட்டு உட்கார வச்சு டிஃபன் பாக்ஸை புத்தக பையில் போட்டு விட்டு, போங்க நல்லா படிக்கணும் அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணி வேற அனுப்புகிறான் அப்பன் ஸ்தானத்தில். கண்ணை தொடச்சிக்கிட்டே அழுதுகிட்டே போகுதுக அஜயும் ரூப்பும். வாசப்படியில் ஒரு இன்ஸ்பெக்டரு பைய பிடுங்கிட்டாரு. கொடுங்க சோதிக்கணும். காய்ச்சி மூச்சுன்னு கத்திட்டான் முத்துமணி. இது நல்லதில்லை சார், பிஞ்சு மனசில் நஞ்ச ஊத்துறீங்க, பிள்ளைகளை கொடுமைப்படுத்துறதா உங்கள் மேலே வழக்கு போட வேண்டியிருக்கும். அவன் சொன்னது எதையும் காதில் போட்டுக்கிறாம பைய விரித்து புத்தகங்களை புரட்டி பார்த்து டிஃபன் பாக்ஸை திறந்து பார்த்து ஒன்றும் இல்லை போங்கன்னு அனுப்பிச்சிட்டாரு இன்ஸ்பெக்டரு.
உசுறு போய் உசுறு வந்துருச்சு முத்துமணிக்கு. பிள்ளைக வாசப்படி கிடக்க நில்லுங்கன்னா ஒரு பெண் போலீஸு. பைய புடுங்குனா, டிஃபன் பாக்ஸை திறந்தா, சோத்துக்குள்ள விரலை விட்டு ஒரு கொடை கொடைஞ்சு பார்த்தா. அது வரைக்கும் மூச்சு பேச்சு இல்லாமல் கிடந்த லட்சுமி பொங்கி எந்திரிச்சு வந்தா புலி மாதிரி. ஏ பிள்ளைகளா, ஒரு சிறுக்கி மக விரல் பட்ட சோத்தையா திங்க போறீங்க? தூக்கி எறிங்க பக்கியலா. ரெண்டு டிஃபன் பாக்ஸையும் ஆத்திரத்தில் புடுங்கி அடிச்சா சோத்துல. டிஃபன் பாக்ஸ் வேற சோறு வேறன்னு துண்டா ஓடி விழுந்து போச்சு. விழுந்த சோத்துக்குள்ளேருந்து வெளியே எட்டி பார்த்துருச்சையா ஒரு சாவி. டிஎஸ்பி குனிஞ்சு சாவியை எடுத்து பருக்கையை உதறிட்டு பார்த்தா கனடா பேங்க் தேனின்னு போட்டிருக்கு. அதில் பொழப்புல சாம்பல் அடிச்சு போயிட்டியே வேலிகாத்த ஐயனாரே. போயிட்டு வந்த உசுறு மறுபடியும் போயிருச்சு முத்துமணிக்கு. சீப்புல ஏற்றி கொண்டு வராக முத்துமணிய. பெருங்கூட்டம் கூடி நிற்கிது வாசல்ல. பெத்த உள்ளைக்கு என்னாச்சோ ஏதாச்சோன்னு வயிற்றுல புளி அரைச்சு நிற்கிறாக கருத்தமாயியும் சிட்டமாவும். தேனி பேங்கில் போய் நிற்கிது ஜீப்பு. ஒட்டக சிவிங்கி தானாக்க கொண்டு தான் காதுகளை சுத்தம் செஞ்சுக்குமா, அந்த மாதிரி நீயே திறந்து காட்டப்பா உன் லாக்கரன்னு சொல்லிட்டாக. திறந்து பார்த்தா பினாமி சொத்து பத்திரங்க 5-6, ஒரு ரிவால்வரு, வெளிநாட்டு கடிகார 4, 96 கிராமில் தங்க கட்டி 7, குவைத்து தினாரு, அமெரிக்க டாலரு, ஆபாச சீடி 5, நம்ம ஊர் ரூபா ஒரு 16 லட்சம், கடைசியாக சுழிய மஞ்ச பையில் வச்சிருந்த 1 லட்சத்து சொச்சம் ஒன்று விடாமல் எடுத்து எழுதிக்கிச்சு போலீஸு. இப்போ முத்துமணி பயப்படலை, நிமிந்துட்டான், நெஞ்ச காமிச்சிட்டான், நீட்டின இடத்துல கையெழுத்து போட்டுட்டான். வழக்கு எண் 1/2012 13/1E பதிவு பண்ணிருச்சு ஊழல் தடுப்பு போலீஸு. வேலை போயிருச்சு 3 மாசத்துல. பாம்பு சட்டை உறிஞ்சு போனா பல்லு விஷமும் இல்லைன்னு போயிருமா? வேலை தானே போச்சு, நான் வேற வேலை காமிக்கிறேன். பழி வாங்குற வெறி நுரகட்டி நிற்கிது முத்துமணி ரத்தத்தில். தொடர்ந்து பதிவுகளை கேட்க என்னை பின்தொடர்ந்து கொள்ளுங்கள். அடுத்த பதிவில் இணையும் வரை நன்றிகள் கூறி விடைபெறுகிறேன். நான் குறிஞ்சி Kotravan.